எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் நான் என்ன பண்ண போகிறேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் கொடுக்குறேங்க. அதோட நான் மத்தியானம் வந்து என்னென்ன காய்கறிகள்லாம் எடுத்துக்கிறேன் அப்படிங்கிறதையும் இதோடையே நான் உங்களுக்கு கொடுக்குறேங்க. அதாவது உணவே மருந்து அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி தான் நம்மளுடைய ஆரோக்கியத்துக்கு வந்து நம்ம சாப்பிட்ற உணவுமே வந்து ஒரு காரணங்க. அதை வந்து நம்ம ரொம்ப சத்தானதாக இருக்கணும், அதே சமயத்தில் சுவையானதாகவும் இருக்கணும். அந்த மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா நம்முடைய உடல் நலம் ஆரோக்கியம் பெறும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமுமே இல்லைங்க. காலை உணவில் வந்து நமக்கு வந்து புரோட்டீன் அதிகமாக இருக்கணும். புரோட்டீன் அதிகமாக இருக்கும்போது நமக்கு வந்து மத்தியானம் பசி எடுக்காது. அந்த பசி எடுக்கிற நேரத்துலையுமே நம்ம காய்கறி, கீரைகள் இதையெல்லாம் அதிகப்படுத்திட்டு ரைஸோட அளவை குறைச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து நல்லாவே வெயிட் லாஸ் கிடைக்குங்க. இப்போ சமீப காலமாக நான் கொஞ்ச நாள் வந்து இந்த மாதிரி தான் நான் ஃபாலோ பண்ணிட்டு வரேன். சரி, என்னோட டயட்டை உங்களுக்கும் ஷேர் பண்ணலாமே அப்படின்னு தான் இன்றைக்கி நான் கொடுக்குறேங்க. இன்றைக்கி நான் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக வந்து இட்லி. என்ன சரசமாக டயட்டுன்னு சொல்கிறீங்க, இட்லியா? இட்லியில் வந்து கார்போஹைட்ரேட் அதிகம் தாங்க, இல்லைன்னு சொல்ல, நம்ம அப்படியே அதுக்கே பழகிட்டோம் இல்லைங்களா. அந்த இட்லியே நம்ம வந்து கொஞ்சம் குறைச்சி எடுத்துக்கலாம். அதை வந்து மாப்பிள்ளை சம்பா அரிசி, சிறுதானிய அரிசி இந்த மாதிரிலாம் எடுக்கலாம். முள்ளங்கி சட்னி அரைக்கிறேங்க. இது வந்து கொஞ்சம் ஹெல்த்தியானது. நம்ம காய் சட்னியெல்லாம் அரைச்சி எடுத்துக்கிறது. அதோட கூடவே வந்து ஒரு கப் சுண்டல். இந்த மாதிரி நம்ம சாப்பிடும்போது சும்மா குட்டியாக ஒரு இட்லி ரெண்டு இட்லி எடுத்தால் போதும். நம்ம சுண்டல் வந்து நல்லா வயிறு ஃபில்லிங்காக இருக்கும். அதே மாதிரி மதியம் வந்து இன்றைக்கி பீன்ஸ் பண்ணுறேன், பரங்கிக்காய் பண்ணுறேன், கூட இன்னொரு காய் ஏதாவது செய்யணும். அதோட வந்து சொரக்காய் அப்படியே கடைஞ்சிடலாம் சாதத்துக்கு போட்டு பெசரிக்கிற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு சொரக்காய் தான் கடைய போகிறேன். இந்த மாதிரி தான் எங்களுடைய உணவுகள் இருக்குங்க. நான் அப்பப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறதையும் காட்டுறேன். காலை உணவு வந்து நான் உங்களுக்கு இப்போ சுண்டல் தயாரிக்கிறதையும் அந்த சட்னியையும் இந்த வீடியோவில் கொடுக்குறேன். மத்தியானத்துக்கு என்ன எடுத்துக்கிறேங்கிறது கொடுக்குறேன். வாங்க போய் பார்க்கலாம்.
சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இந்த சீசனில் எங்ககிட்ட பிரண்டை பொடியும் கிடைக்குங்க. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாங்க.
பாருங்கள், பிரண்டையை எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக நாங்களே போய் காட்டிலலாம் வேலியில் இருக்கிற பிரண்டையை பறிச்சுட்டு வந்து தான் நாங்கள் பிரண்டை பொடி ரெடி பண்ணுறோங்க. இப்போது காலையில் இட்லிக்கு முள்ளங்கி சட்னிக்கு ரெடி பண்ணிடலாங்க. முள்ளங்கியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோல் சீவி துருவி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. அப்புறம் காலையில் இட்லியோடு எடுத்துக்கிறதுக்காக நான் சுண்டல் வந்து ஓவர் நைட் ஊற வச்சுட்டேங்க. நல்லா ஊறினதில் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம், கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது ஒரு 3 விசில் வச்சு எடுத்துக்கலாங்க. நான் இன்றைக்கி வெள்ளை சுண்டல் தான் ஊற வச்சுருக்கேங்க. 3 விசில் வரட்டுங்க பார்க்கலாம். இப்போ பாருங்கள், 3 விசில் வந்து வெயிட் ஆறிடுச்சு. இப்போ இது நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம கையில் ஒரே ஒரு சுண்டல் எடுத்து நசுக்கி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா மாவு மாதிரி வெந்து போயிடுச்சு. இதுக்கிடையில் முள்ளங்கி சட்னிக்கும் முள்ளங்கியை தோல் சீவிட்டு துருவி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இப்போ இதையெல்லாம் நம்ம தாளிச்சிடலாங்க. நம்ம அந்த சுண்டல் வேக வச்ச தண்ணியுமே நம்ம இருத்து வச்சுக்கலாம். குழம்பு வைக்கும்போது அதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க, வேஸ்ட் பண்ண வேண்டாம்.
ஏன்னா இந்த தண்ணிலையுமே நிறைய சத்துக்கள் இருக்குங்க. அப்புறம் ஒரு வாணலியில் கொஞ்சமாக கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு எல்லாம் சேர்த்து இப்போ நம்ம முள்ளங்கி சட்னிக்கு வறுத்து எடுத்துக்கலாங்க. நான் ட்ரையாகவே தான் வறுக்கிறேன். கொஞ்சமாக சீரகம் ஒரு 2 சிட்டிகை மட்டும் சேர்த்துக்குங்க. வர கொத்தமல்லி இதுலேயே நம்ம கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூனை விட குறைச்சே சேர்த்துக்கலாம். ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகாயும் சேர்த்து சூடேற்றி அதை தனியாக எடுத்து வச்சுட்டேங்க. இப்போ மறுபடியும் வாணலியில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கிட்டேன். ஒரு 10 சின்ன வெங்காயம், ஒரு 2 பல் பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து இது கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க முள்ளங்கி துருவல் இதில் சேர்த்துடலாங்க. முள்ளங்கி துருவல் சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். முள்ளங்கியோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இதுலேயே நம்ம சட்னிக்கு தேவையான உப்பு சேர்த்து வதக்கிக்கலாங்க. உப்பு சேர்க்கும்போது கொஞ்சம் சீக்கிரம் வதங்கிடும். இப்போ பாருங்கள், இதை நம்ம நல்லா பெரட்டி விட்டு பார்த்தோம் அப்படின்னா இதுலேருந்தே கொஞ்சம் தண்ணி விட்டு வரும். தண்ணியெல்லாம் எதுவுமே தெளிக்க வேண்டாம். இப்போ ஒரு மூடி போட்டுடலாங்க. மூடி போட்டு கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இது நல்லா வதங்கி இருந்துச்சுன்னா நம்ம அப்படியே விட்டுறலாம். இப்போ பாருங்கள், ஓப்பன் பண்ணிட்டேன். இன்னும் கொஞ்சம் அந்த தண்ணி இருக்குது, அதனால் நான் மூடி போட்டேன். இதுக்கடையில் இட்லி ஒரு தட்டில் ஊற்றி வச்சுட்டேங்க. மறுபடியும் ஒரு 2 நிமிஷத்தில் நல்லா தண்ணியெல்லாம் சுண்டி இந்த மாதிரி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேங்க. இதுலேயே கொஞ்சமாக புளி சேர்த்துக்குங்க. நான் புளி போட மறந்துட்டேன், ஃபைனலாக சேர்த்துக்கிட்டேன். இப்போ பாருங்கள், இந்த மிக்சி ஜாரில் புளியும் சேர்த்து முதல்ல வறுத்து வச்சதும் சேர்த்து முள்ளங்கி துருவலும் எல்லாமே சேர்த்து இந்த மாதிரி சட்னியாக அரைச்சாச்சுங்க. அதே மாதிரி சட்னிக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைங்க. அந்த முள்ளங்கிலே ஈரத்தன்மை இருக்கும். இதை ஒரு தாளிப்பும் கொடுத்துட்டேங்க. இப்போ வெங்காயம் வதங்கும் போது நீங்கள் ஒரே ஒரு தக்காளி சேர்த்திங்கன்னா புளி கூட தேவையில்லை. நான் கொஞ்சமாக புளி சேர்த்துருக்கேங்க. இப்போ அடுத்ததாக சுண்டல் தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக தான் எண்ணெய் விட்டுக்கிட்டேன். கடுகு, உளுத்தம்பருப்பு தாளிச்சாச்சுங்க. காஞ்ச மிளகா, பச்சை மிளகா ஒன்று ஒன்று போட்டுக்கிட்டேன். கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டேங்க. சின்ன வெங்காயம் கொஞ்சமாக போட்டிருக்கேன். நான் இன்றைக்கி ஆஸ் யூஸ்வல் சாதாரணமாக நம்ம சுண்டல் தாளிக்கிற மாதிரி தான் தாளிக்கிறேங்க. ஒன்றும் ஸ்பெஷல்லாம் கிடையாது. இப்போ வேக வச்ச சுண்டல் இதில் சேர்த்தாச்சுங்க. இப்போ நம்ம சுண்டல்லையே வந்து உப்பு சேர்த்து வேக வச்சுருக்கோம். நீங்கள் உங்களுக்கு உப்பு பத்தலை அப்படின்னா மறுபடியும் ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அந்த சுண்டலில் இருக்க ஈரத்தன்மையெல்லாம் போனதுக்கப்புறம் கொஞ்சம் தேங்காய் துருவல் போட்டு நல்லா பெரட்டி விட்டு இறக்கியாச்சுன்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நமக்கு சுண்டலும் ரெடிங்க. ஃபைனலாக கொஞ்சம் கொத்தமல்லி இலை தூவி இறக்கியாச்சுங்க. இந்த மாதிரி நம்ம பயிர் வகை சுண்டல் இதெல்லாம் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டில் கூட எடுத்துக்கும் போது நம்ம இட்லி, தோசை, சப்பாத்தி, பொங்கல் இதோட அளவெல்லாமே நமக்கு குறையுங்க. இப்போ எனக்கும் எங்கள் வீட்டில் அவருக்குமே இட்லி ஊற்றி வச்சுருக்கேன். இதுலேயுமே ஒரு இட்லி மீதி தான் ஆகுங்க. ஆனால் இட்லி நல்லா சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி சாஃப்ட் இட்லி எப்படி செய்கிறதுங்கிற வீடியோவும் கொடுத்துருக்கேன், நீங்கள் பாருங்கள். இப்போ எங்கள் வீட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. ஆளுக்கு 2 இட்லி, கூடவே முள்ளங்கி துவையல், சுண்டல் எல்லாமே ரெடியாக இருக்குங்க. இந்த இட்லியுமே சிறுதானியத்தில், மாப்பிள்ளை சம்பா அரிசியில் இந்த மாதிரியெல்லாம் செஞ்சு எடுக்கும்போது இன்னுமே ரொம்ப நல்லதுங்க.
நான் அப்பப்போ இந்த மாதிரி ரொம்ப ஹெல்த்தியான மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு, லஞ்சு எல்லாமே உங்களுக்கு கொடுக்குறேங்க. இப்போ இந்த இட்லிக்கும் முள்ளங்கி சட்னிக்கும் ரொம்பவே அருமையாக இருந்துச்சு. அதுவும் கூடவே இந்த சுண்டல் வச்சு சாப்பிட்டது நல்ல ஒரு ஃபில்லிங்காக இருந்துச்சுங்க. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு எங்கள் வீட்டில் 8:30க்கெல்லாம் முடிச்சு பரங்கிக்காய் பொரியலுக்கு நறுக்கியாச்சுங்க. கேரட் தயிர் பச்சடி, சொரக்காய் கடையிறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். கூடவே பீன்ஸ் பொரியலுக்கும் நறுக்கி எடுத்தாச்சுங்க. பரங்கிக்காய் பொரியல் ஆஸ் யூஷுவல் வெங்காயம் மிளகா போட்டு தான் தாளித்து விட்டுருக்கேங்க. அதே மாதிரி பீன்ஸ் கறிக்கு வந்து நான் தனி மிளகாத்தூள், கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுட்டு கொஞ்சம் பாசிப்பருப்பு ஊற வச்சு இதில் போட்டு செஞ்சுருக்கேங்க. இப்போது பொரியல் ரெண்டுமே எனக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ ரெண்டு பொரியலுமே ரெடி ஆகிடுச்சுங்க. அடுத்து சொரக்காய் கடைஞ்சங்க. சும்மா வெங்காயம் போட்டு அதுக்கு தக்காளி கூட போடலை. சாம்பார் தூள் போட்டு கொஞ்சம் நிலக்கடலை வறுத்து போட்டு தான் நான் கடைஞ்சேன். கேரட் தயிர் பச்சடிக்கும் இப்போ ரெடியாக இருக்குங்க. இப்போ கேரட் தயிர் பச்சடிக்கும் தாளித்து கொட்டி எடுத்து வச்சுட்டேன். அதே மாதிரி இந்த சொரக்காய் கடைஞ்சதுமே பாருங்கள், நல்லா காய் மணத்தோட ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த குழம்புலாம் கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்குங்க. அப்புறம் பீன்ஸ் பொரியல் ரெடிங்க. கேரட் தயிர் பச்சடி, பரங்கிக்காய் பொரியல், கூடவே சீரக மிளகு பூண்டெல்லாம் நுணுக்கி போட்ட ரசமும் ரெடியாக இருக்குங்க. நம்ம இந்த மாதிரி காய்கறிகள் அதிகமாக வச்சு சாப்பிடும்போது கண்டிப்பாக நமக்கு சாப்பாடு அளவு குறையுங்க. அப்புறம் இந்த சுண்டல் மீதி இருந்துச்சு, டிஃபன் பாக்ஸில் எடுத்து வச்சுட்டேன். எங்கள் குட்டிமா எல்லோரும் ஈவினிங் ஸ்நாக்ஸாக அதை எடுத்துக்குவாங்க.
இந்த மாதிரி ஹெல்தி லஞ்சு, ஹெல்தி பிரேக்ஃபாஸ்ட்டு இது எல்லாமே உங்களுக்கு நான் அப்பப்போ வீடியோவாக கொடுக்குறேங்க.
என்னங்க இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு, லஞ்சு எல்லாமே எங்கள் வீட்டில் முடிஞ்சிருச்சுங்க. காலையில் இட்லியும் சாப்பிட்டாச்சு. கூட சுண்டல் வச்சு சாப்பிட்டதுனால கொஞ்சம் நல்லா ஹெவியாகவே இருக்குது. அதுக்கப்புறம் லஞ்சுக்குமே வந்து காயெல்லாம் எல்லாமே பண்ணிட்டேன். மணி 10 தான் ஆகுதுங்க. எனக்கு எல்லா சமையலுமே முடிஞ்சிருச்சு. நம்ம காலையில் எழுந்திரிச்ச உடனே நம்ம இன்றைக்கி என்ன சமையல் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு நம்ம பண்ணால் இந்த மாதிரி சீக்கிரமாக முடிஞ்சிருங்க. ரொம்ப ஹெல்த்தியாகவும் நம்ம சமைச்சு நம்மளோட ஆரோக்கியத்தை மேம்பட செஞ்சுக்கலாம். இன்றைக்கி ஒரு ஐடியாவுக்காக தான் இந்த வீடியோ நான் கொடுத்தேங்க. நீங்களும் இந்த மாதிரி சத்தானதாக ஆரோக்கியமாக சமைச்சு சாப்பிடுங்க. இன்றைக்கி நான் கொடுத்த இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you. Sarasu Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.